லங்குல காரத்துல சொல்லும் போது இல்ல சுவாமி ஒண்ணு கொஞ்சம் டீப்பா சொல்லுங்கோ, எங்களுக்கு அர்த்தம் புரியல, அது மாதிரி இருந்தீங்கன்னா சொல்றேன். சுவாமி எங்களுக்கு லட்டே புரியல, நீங்க லங்குக்கு போயிட்டீங்க, லட்டுக்கு சொல்லிட்டு லங்குக்கு சொல்லுங்கன்னா நான் சொல்றேன். யாருக்காவது அது மாதிரி இருக்கா? ப்ராப்ளம் இருக்கா?
அடியேன், I just join just now. You don't mind, கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும். ஃபாஸ்டா சொன்னா கூட ஓகே.
சொல்றேன் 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 சொல்றேன், ஒன்னும் தப்பு இல்லை.
ஃபாஸ்டா சொன்னா கூட ஓகே அடியேன்.
இல்ல சொல்றேன், ஒன்னும் தப்பு இல்லை. இது ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான், புரிஞ்சுக்கோங்கோ. கரோதி செய்கிறான், செய்கிறாள், செய்கிறது. குருதஹா அவர்கள் இருவர் செய்கின்றனர். குர்வந்தி அவர்கள் செய்கின்றனர். சரியா?
ஆ ஆ அடியேன், நேற்றுக்கும் இது சொன்னீங்க.
இதுல
எனக்கு அந்த இங்கிலீஷ் இதுல தான் அடியேன் எனக்கு இதா இருந்தது. டூ, டூயிங், டன், எனக்கு அதுல தான் ப்ராப்ளம் வந்தது.
சொல்றேன் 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 சொல்றேன். அதுக்கு நான் இங்கிலீஷ்லயும் சொல்றேன். இப்ப பாருங்க, கரோதி he does, she does. சரியா? அடுத்தது குருதஹா தே டு டூ.
ம்
சரியா?
ம்
குர்தி they all do. சரியா? இந்த ஃபர்ஸ்ட்ல புரிஞ்சுதா?
ம் ஓகே ஓகே அடியேன்.
சுதர்சனம்?
டூ அப்படின்னா ப்ரெசன்ட்ல. ஓகே, ஆ சரி.
ஆமா, பிரசன்ட்ல, பிரசன்ட்ல. சரியா?
ம் ம்
பிரசன்ட்ல தான் கரெக்ட். அடுத்தது ரெண்டாவது கரோஷி அப்படின்னா you two.
ம்
Karoshi என்னது? You do, you do.
You டூவா? okay.
சரியா?
ம் ம்
அடுத்தது குருதஹா you to two. சரியா?
ஓகே ஓகே
அடுத்தது குருத you all do.
Okay. அப்படின்னா இப்ப வந்து யூ அப்படின்னு சொன்னா அப்ப துவம் கரோஷி கரெக்டா வருமா? துவம் தானே வரணும்.
Very good, வெரி குட், கரெக்டா சொன்னீங்க. துவம் கரோஷி தான் வரும். சரியா?
ஆ ஓகே ஓகே ஓகே.
யுவாம், யுவாம் குருதஹ தான் வரும்.
யுவாம் குருதக தான் வரும்.
குருதஹ தான் வரும்.
ம்
புரிஞ்சுதா?
ஓகே அடியன், இது ஓகே அடியன். நெக்ஸ்ட் அடியன்.
அதான் சொல்லிடுறேன், இது சொல்லிடுறேன்.
Sir.
கரோமி ஐ டூ. சரியா?
அகம்ல வந்துரும் இல்லையா?
அகம்ல தான் வரும். கரோமி.
அகம் அவாம் வயம்.
ஆமா, அகம் ஆவாம் வயம். I do, we both do, we all do. ஓகேவா? இது வரைக்கும் புரிஞ்சுதா?
இது ஓகே அடியன். அடியன், இப்ப இந்த இங்கிலீஷ்ல சொல்றது மாத்திரம் அப்புறம் ஏதான ஒரு இல்லாட்டி எந்த வீடியோல பார்த்தா அது அந்த நீங்க சொன்னது அதுல இருக்கும்னா நான் அந்த பிளேலிஸ்ட்ல அதுல பாத்துக்கிறேன் அடியன்.
ஆஹா, நீங்க அப்படி யோசிக்கவே வேண்டாம். இதை பாருங்க, முந்தா நேத்து ஒரு ஆடியோ மெசேஜ் நான் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. சுந்தரண்ணா அமிச்ச ஆடியோ மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணிருக்கேன் பாருங்க.
சரி,
3 நிமிஷம் ஆடியோ மெசேஜ்.
ஓகே, பாக்குறேன் அடியன்.
அந்த ஆடியோ மெசேஜ்ல இந்த தாத்துக்களினுடைய ரூபங்களை இங்கிலீஷ்ல அழகா சொல்லிருக்க.
ஓ சரி அடியன், ஓகே. அப்ப நான் அதை I will refer to that அடியன். நான் அதை பாத்துக்கிறேன்.
புரியுறதா?
சரி அடியேன், சரி அடியேன், நான் அதை பாத்துக்கிறேன்.
Very good, very good, very good, பரவாயில்ல. இப்ப அடுத்தது அகரோத்து. அகரோத்து அப்படின்னா he did. அகுருதாம், they too did. அகுர்வன், they all did. சரி, அகரோஹோ, you did. அகுருதம், you both did. அகுருத, you all did. அகரவம், I did. அகுர்வ, we both did. அகுர்ம, we all did. புரிஞ்சுதா?
ஓகே ஓகே அடியேன்.
சரி, இப்போ இந்த லட்ல காரத்துக்கும் லங்குல காரத்துலயும் டவுட் இருக்கு, எனக்கு ஒண்ணு கூட டவுட் இருக்கு. இப்போ வந்து சுதர்ஷன் அண்ணாக்கு எப்படி வந்து அதை இங்கிலீஷ்ல சொன்ன உடனே எனக்கு புரியல சுவாமி அப்படின்னு சொன்னீரோ, அதே மாதிரி இல்ல சுவாமி எனக்கு இங்கிலீஷ்ல வேண்டாம், ஆனா வேற விதமான டவுட் இருக்குன்னா அது கேட்கலாம், தப்பில்லை. லட்ல காரத்துலயும் லங்குல காரத்துலயும் ஏதாவது டவுட் இருக்குன்னு எடுத்துக்கலாமா? டவுட் இல்லை?
No doubt. No doubt.